வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு மாந்தோப்பு தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த மாந்தோப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். சுத்தமான செம்மண் பூமியில் இந்த தோட்டம் அமைச்சிருக்காங்க. இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட Chandru Properties சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. அப்போ தான் நாங்கள் போகிற இது மாதிரியான இடத்த பற்றின தகவல் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி வருமானம் வர வகையிலையும் போட்டுட்ருக்கோம். அது போக எம்டி லேண்டும் போட்டுட்ருக்கோம். அது மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடுகளும் குறைந்த விலையில் தேடி தேடி போட்டுட்ருக்கோங்க. இந்த இடத்துல கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி இதுக்குள்ளேயே சின்னதாகவும் இருக்குது. நீங்கள் இந்த இடத்த மெயின்டெனன்ஸ் பண்ணிவிட்டு இதுக்குள்ளேயே இருக்கனால இருந்துக்கலாம். இயற்கை சூழல் மிக்க இருக்குது ஃபுல்லாகவே. இல்லை வேலைக்கு ஆள்கள் வச்சு பார்த்துக்கிற மாதிரி ஐடியா பண்ணிங்கனாலும் நீங்கள் அது மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் வெளியூரில் இருக்க மாதிரி இருந்தால் தங்கறதுக்கு வேலைக்கு ஆள்களை வச்சு இந்த தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறாப்புல பார்த்துக்கலாம். எல்லா வசதிகளும் இருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அது போக போர் இருக்குதுங்க. அதனால் நீங்கள் எவ்வளோ வேணால் தண்ணி எடுத்து இந்த தோட்டத்துக்கு இது பண்ணிக்கலாம். இந்த மாந்தோப்பு மட்டும் இல்லாமல் மற்ற பயிர் வகைகளும் நீங்கள் விவசாயம் பண்ணுறோன்னா இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம் நண்பர்களே. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மண் பூமி தான். இதுதான் வீடுங்க. வீடு சுற்றியும் உங்களுக்கு fencing போட்டு பாதுகாப்பாக இருக்குது. மாமரங்களும் நிறைய வச்சுருக்காங்க இதுக்குள்ளே. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 ஏக்கர் இருக்குதுங்க. அதுவும் தார் ரோட்டு மேலே உங்களுக்கு இந்த 6 ஏக்கர் அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஏக்கரோட விலை 10 லட்சம் சொல்லிகிட்ருக்காங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. சுத்தமான செம்மண் பூமி தாங்க. இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவோட கடைசியிலேயே உங்களுக்கு நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் உங்களுக்கு நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மொத்தமாக உங்களுக்கு 6 ஏக்கர் இருக்குதுங்க. ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா 10 லட்சம் சொல்லிகிட்ருக்காங்க. உங்களுக்கு ஒட்டுக்கா வாங்குறப்போ இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இது கூடயே பார்த்தீங்கன்னா மற்ற பயிர்களும் நீங்கள் இந்த இதுக்குள்ளே விவசாயம் பண்ணுறதுனாலும் நீங்கள் பண்ணலாம். உள்ள பாதிக்கு வந்துட்டு தென்னை மரங்கள் வச்சு விவசாயம் பண்ணுறதுனாலும் நீங்கள் பண்ணலாம். ஏன்னா இந்த ஏரியாஸ் ஃபுல்லாக தென்னந்தோப்புகளும் நிறைய வச்சுருக்காங்க. அதனால் இந்த இடம் நீங்கள் தென்னை மரங்கள் வச்சு பயன்படுத்துறதுக்கும் விவசாயம் பண்ணுறதுக்கும் நீங்கள் இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்துக்கு பக்கத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மதுரை மாவட்டத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எழுமலை அப்படிங்கிற ஊரில் இந்த இடம் இருக்குதுங்க. இதுக்குள்ளே உங்களுக்கு வீடோடு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் கெஸ்ட் ஹவுஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை லேபர்ஸ்க்குன்ட்டு லேபர் ஹவுஸாக கூட நீங்கள் இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீ சர்வீஸோடு உங்களுக்கு இருக்குது. அது போக போரும் இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்பரு கூட டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறோம். அது போக உங்களுக்கு இந்த வீடியோவில் கடைசியில் கீழேயும் தெரியும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கோங்க. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.